தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதா இந்த மேஷராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செலிக்க வைக்க வேண்டும் வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆள் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் வெற்றி அடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக குருவின் அருள் வேண்டி இந்த ஸ்தோத்திரத்தை வியாழக்கிழமைகள்ல பாராயணம் செய்வதனால குரு பகவானுடைய முழு அணு கிரகம் கிடைக்கும் நவ கிரகங்கள்ல முழு தேவர்களின் குரு குருவிற்கெல்லாம் குரு பகவானை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம் ஏமா எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா குருவை வழிபாடு செஞ்சுட்டு இந்த பதிவை தொடங்குறீங்க அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கலாம் அது இல்லாம நீ சொல்லக்கூடிய மந்திரம் எனக்கு ஒன்றும் புரியல இப்ப நாங்க என்ன பண்றது இதை கேட்டாலும் எனக்கு புரியற மாதிரி இல்லையேன்னு சொல்றவங்களுக்கு ஓம் பகவானே போற்றி போற்றினு குரு பகவான் நிற்கக்கூடிய இடமும் வளர்ச்சி பெறும் அவருடைய பார்வை இருக்கக்கூடிய இடமும் பல மடங்கு வளர்ச்சி பெறும் அந்த வகையில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய நேரம் காலம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்த வகையில் குரு வந்து பார்த்தீங்கனாக்கா முழு சுபகிர சொல்லிட்டேன் இவரால எல்லாருக்குமே நல்லதுதான் நடக்கும் அந்த அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட செயல்பாடுகள்லையும் வேகம் வேகம் முடிவெடுக்கிறதுலையும் செயல்பாடுகள் சிறப்பு முடிவெடுக்கிறது இருந்தாக்கா அது பாதிப்பு இப்படி வாழ்க்கை வந்து தடுமாற்றத்திலேயே இருக்கிற மாதிரி வாழக்கூடிய மேஷத்திற்கு எப்படி குரு பகவான் ஆறுதல் கொடுப்பார் அரவணைப்பை கொடுப்பார் வளர்ச்சியை கொடுப்பார் அதிர்ஷ்ட காலம் பொற்காலம் வருமா இப்படி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ள அதற்கு பதில் தரக்கூடிய வகையில மேஷத்திற்கு வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடிய வகையில குரு பகவானுடைய பிரவேசம் உங்களுக்கு பாதுகாப்பு அது எப்படின்னு பாக்கலாங்க குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு பிரவேசம் பண்றாருங்க அங்க ஆல்ரெடி வந்து கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் குருவும் சந்திரனும் இணைவதன் காரணமா வரக்கூடிய ஒரு மாற்றம் உங்களுக்கு நல்லதுதான் அது எந்த வகையில நல்லதுன்னு பார்க்கலாமா இப்போ முதல்ல குரு பகவான்னா யாருங்க அடுத்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்குமா குரு வழிபாடு செய்யுங்க வியாழக்கிழமைகள்ல விரதம் இருங்க மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்திக்கோங்க மஞ்சள் நிற பூக்களை அர்ச்சனை பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஓகேங்களா ஆனா அந்த தெய்வம் யாரு அதனால அவர் வழிபாடு செய்வதனால நமக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் தொடர்ந்து கிடைக்கும் அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா குரு பகவான் அப்படின்னாவே பிரகஸ்பதி ஆங்கிரச முனிவருக்கும் அவருடைய மனைவி ஸ்ருதி தேவிக்கும் பிறந்தவர் தான் குரு பகவானுங்க குருவின் அறிவால் தேவர்கள் அசுரர்களை வெற்றி கொண்டாங்க சோ வேதங்கள் குரு அப்படின்னாக்கா ஜீவகாரகன் ஞான பகவான் அப்படின்னு அழைக்கப்படுறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க போனாலும் சரி எந்த இடத்துல பார்வைக்குமே அந்த இடத்துல பார்வைக்குமே பலன் உண்டுன்னு நான் முன்னாடி சொல்லிட்டேன் குரு பார்க்கக்கூடிய இடம் நல்ல வளர்ச்சி பெறும் செல்வ ரீதியா கல்வி ரீதியா அறிவு ரீதியா நல்ல பாக்கியம் பரவும் ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு நகராருங்க ஸோ அது வந்து மேஷ ராசிக்கு கணக்கிட்டோம்னாக்கா நான்காவது வீடு உங்களுக்கு நான்காம் வீடு அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னா வீடு மன அமைதி தாய் பாக்கியம் நிலம் செல்வம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடமா பார்க்கப்படுது சோ குரு பகவானுடைய இடம் பெயர்வுங்கிறது உங்களுக்கு இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து வளர்ச்சியை கொடுக்கும் இதோட குருவுடைய பார்வைங்கிறது உங்களுடைய அதாவது மேஷ ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீடு பத்தாம் வீடு பன்னெண்டாம் வீடு மீது விழுதுங்க அதாவது இந்த இடத்துல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா குரு பகவான பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட அவர் பார்வைக்கு தான் பலம் அதிகம் பலன் அதிகம் சோ இந்த ஃபார்முலா வச்சு பாக்குறப்போ எட்டு பத்து பன்னெண்டு இந்த மூன்று வீடுகளும் உங்களுக்கு பார்வைக்கு உள்ளாகுது இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பாதுகாப்பு வட்டம் போல் செயல்பட போகுது குறிப்பா ஆண்களுக்கு ஆண்களுக்கு உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும் தொழில உங்களுடைய குரலை எல்லாரும் கேட்பாங்க சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் வண்டி வாகனம் முதலீடுகளில் வளர்ச்சி பெறக்கூடிய நேரம் துணைக்கிட்டையுமே அதாவது வாழ்க்கை துணைக்கிட்டையுமே உறவுங்கிறது இனிமேல் நன்மையாக அமையும் குடும்பம் மகிழ்ச்சி பெறும் அதாவது உங்களுக்கு கண்ணியம் வந்துட்டு மேம்படுங்க பண வளத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடு நிலம் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய தொழில முதலீடு பண்ணக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி பெறுவீங்க மனைவி கிட்ட பாசம் அதிகமாகும் புரிதல் அதிகமாகும் புதிய உறவுகளால நல்ல பலன் கிடைக்கும் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேஷராசிக்காரங்க இந்த குருவுடைய பயிற்சிங்கிறது உங்க காட்டில் பண மழை மாதிரி தாங்க நல்ல மதிப்பு மரியாதை கெத்தா வளம் வரலாம் இப்ப இந்த நான்காம் வீடுங்கிறது குடும்ப சொத்து மன அமைதி தாயினுடைய ஆசீர்வாதம் வீட்டில் நிம்மதி இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடமா இதோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மன அமைதி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகும் வீட்டில் நல்ல மாற்றங்கள் புதிய வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு தொழில் ரீதியாக பார்த்தோம்னா பத்தாம் வீட்டையும் வந்து குரு பார்க்கிறாருன்னு சொல்லியாச்சு பத்தாம் இடம்ங்கிறது தொழில் பார்க்கறதுனால வேலை பழுக்குறையும் முன்னேற்றம் உண்டு மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும் வீட்டில் இருந்து வேலை செய்றீங்களா நல்ல வாய்ப்புகள் அதிகமாகும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துடைய ஆதரவோடு தொழில் விரிவடையும் ரியல் எஸ்டேட் கல்வி உணவு துறைகள்ல நல்ல லாபம் உண்டு இதோட பண விஷயத்தை பொறுத்தவரைக்கும் நிதி ரீதியா சொத்து முதலீடுகள்ல நன்மை ஆனா கொஞ்சம் குடும்ப செலவுகள் வரும் அந்த குடும்ப செலவு சுப செலவுகள் தான் பயப்பட வேண்டாம் அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் குறையும் நல்ல தூக்கம் வரும் தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனம் தேவை திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும் சம ஜோடிடா செம ஜோடி பொருத்தம் அப்படின்னு மற்றவங்க மெச்சிக்க கூடிய அளவுக்கு மற்றவங்க பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும் குடும்ப உறவுகளுமே வலுவா இருக்குதுங்க புதிய நட்புகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் இதோட குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து ஏழு ஒன்பதாம் வீடுகளையும் பார்க்கிறார் பத்தாம் வீடு பதவி உயர்வு பொது மரியாதை எட்டாம் வீடு பாரம்பரிய சொத்து அதே போல பன்னெண்டாம் வீடுங்கிறது வெளிநாட்டு பயணம் ஆன்மீக வளர்ச்சி இது எல்லாமே வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய இடமா இருக்கு ஸோ இது எல்லாமே பாசிட்டிவா உங்களுக்கு நடக்கும் இது இந்த நாள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அதாவது ஐந்து ஏழு ஒன்பது பத்து எட்டு பன்னெண்டு இந்த வீடுகள் எல்லாமே உங்களுக்கு பலன் கொடுக்கும் இதுல முதல்ல வந்து ஜோதிட ரீதியாக குரு வந்து ஒரு கிரகம் அறிவு செல்வம் குடும்பம் நல்ல குணம் இது எல்லாத்துக்கும் காரணம் கரெக்டுங்களா இவர் வந்து கடக கடகராசியில உச்ச நிலை பெறுவதனால அதனுடைய சக்தி அப்படிங்கிறது பல மடங்கு ஆகுது இது வந்து பன்னெண்டு வருஷங்களுக்கு அப்புறம் தாங்க ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு மேஷராசிக்காரர்களுக்கு இது நான்காம் வீட்ல நிகழுது அதாவது வீடு சொத்து மன அமைதி தாய் குடும்ப நலன் இது எல்லாமே முக்கியத்துவம் பெறும் வந்து இந்த உணர்ச்சி ரீதியா வலிமை பெற போறீங்க வீட்லயுமே சந்தோஷம் நிறையும் தாயுடைய ஆசீர்வாதம் அதிகமாகும் குடும்பத்துல நீண்ட நாட்களா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் உங்களுடைய மனநிலை மிகவும் அமைதியாக இருக்கும் ஆன்மீகம் பக்கம் அதிகமாக ஈடுபாடு வரும் குரு பத்தாம் வீடு அதாவது தொழில் ஸ்தானத்தை நோக்குவதனால வேலை இடங்கள்ல பதவி உயர்வு மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் தொழில முன்னேற்றம் ரியல் எஸ்டேட் கல்வி கம்யூனிகேஷன் உணவுத்துறைகளில் சிறப்பான வளர்ச்சி வீட்டில் இருந்தே வேலை செய்றீங்களா சிறந்த காலகட்டம் அதே போல ஃபைனான்ஸ் ரீதியாக நன்மையை கொடுக்கும் வீடு வாங்கக்கூடிய கனவுகள் நிறைவேறும் ஆனாலும் குடும்ப செலவு கூடவே வருங்க ஸோ இதை சரி செய்யணும் அப்படின்னாக்கா வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு செய்தால் இதை வந்து சரி கட்டிட முடியும் பெரிய முதலீடுகள் பண்றப்ப மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும் அடுத்து கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆதரவு இருக்கும் சொத்து விஷயங்களை மட்டும் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க அதே போல ஹெல்த் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் குறையும் யோகா தியானம் அதே போல சத்தான உணவுகள் மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க பாதுகாத்துக்கலாம் அதே போல உங்களை எப்படி ஆரோக்கிய ரீதியா நான் வந்து கவனமா இருக்க சொல்றேன்னா இதோடவே தாயுடைய உடல் ஆரோக்கியத்திலுமே கவனம் தேவை மன அமைதி பெற ஆன்மீக வழிகளில் Golek udah biasa juga. இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்றேன் முக்கியமா பண விஷயத்துல குரு அப்படின்னாவே தனம் தாங்க சொல்லக்கூடிய குரு வந்து உங்களை நிதி ரீதியாக வந்து ஆசீர்வதிக்கிறார் சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் சேமிப்பு அதிகமாகும் செலவுகள் கையில இருந்து போனாலும் அதை விட வருமானம் பல மடங்கு வரும் தங்கம் நிலம் பங்கு முதலீடுகளை நிதானமாக இருந்தீங்கனாக்கா நன்மைகள் பல மடங்கு உயரும் திருமணம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வைங்கிறது ஏழாம் வீடு திருமணம் சோ அந்த இடத்துல விழுகிறப்ப திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் ஆணவங்களுக்கு நல்ல ஜோடி அமைக்கக்கூடிய வாய்ப்பிற்கு திருமணம் ஆணவங்களுக்கு உறவுல ஆழம் புரிதல் பாசம் எல்லாமே அதிகமாகும் அதே போல பிசினஸ் பங்குதாரர் கிட்ட நல்ல ஒரு புரிதல் இருக்கும் அதனால தொழில் வந்து நல்ல வளர்ச்சி பெறும் இதோட பிள்ளைகள் மற்றும் கல்வி ரீதியா குழந்தைகள்னாவே ஐந்தாம் வீடுங்க சோ ஐந்தாம் வீட்டின் மீது குருவுடைய பார்வை இருக்கிறதுனால குழந்தைகளுடைய நலன் மேம்படும் கல்வியில வெற்றி பிள்ளை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும் படிப்பு போட்டி தேர்வுகள்ல வெளிநாட்டு படிப்புகள் எல்லாமே பாசிட்டிவ் தான் ஓகேங்களா எல்லாம் நீங்க நினைச்ச மாதிரியே நன்மையை கொண்டு முடியும் இதை அடுத்து சனி பகவான் பொறுப்புகளை அதிகமாக கொடுக்கிறார் ஆனா வலிமையாக்கும் வாழ்க்கையை திட்டமிட கத்துக்கோங்க புதிய திறமைகள் வெளிப்படும் காலத்துல தொடர்ந்து செய்ய வேண்டிய விஷயம் தினமுமே தாய் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க பசு முதியவர்கள் குருக்கள் இந்த மாதிரியான உறவுகளுக்கு உதவி பண்ணுங்க உதவினா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் முதியவர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பண்றதுக்கு ஏதாவது வழிகாட்டுங்க உங்களால முடிஞ்சா பண உதவியோ இல்ல பொருள் உதவியோ இல்ல உணவு உடை வாங்கி கொடுக்கறதோ இப்படி குருக்கள் குருமார்கள் இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சேவை பண்ணுங்க இது வந்து உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும் அதே போல விஷ்ணு ஸ்லோகங்கள் குருபகவானுடைய பகவானுடைய மந்திரத்தை அணு தினமும் சொல்லணும் வீடு மற்றும் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு திசையை ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும் வடகிழக்கு திசை அப்படிங்கிறது குருபகவானுடைய திசை சோ இந்த இடம் சுத்தமா இருக்கும் அப்படின்னாக்கா குருவுடைய பார்வை குருவுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் வீட்டிலும் சரி அலுவலகத்துலயும் சரி நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க இதோட நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயம்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள தப்பி தவறி கூட மதுபானம் மாமிசம் சாப்பிடவே கூடாது முடிஞ்சா விரதம் இருங்க பட் முடியாத பட்சத்துல அந்த நாள இந்த மாதிரி அசைவ உணவுகளையும் மதுபானத்தையும் தவிர்க்க வேண்டும் அதே போல கோவப்படுறது சண்டை போடுறது ஆத்திரமா கத்துறது இல்ல இதெல்லாம் வந்து தவிர்த்தே ஆகணும் இதோட வீட்டில வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியம் பண்ணக்கூடாது சுத்தமா வச்சுக்கணும் ஆன்மீகத்தை காப்பாத்தணும் அணு தினமும் வீட்டில கட்டாயம் தீபம் ஏற்றுங்க காலையிலையும் மாலையை இரண்டு நேரமும் காலையில மாலையில இரண்டு நேரமும் ஏற்றுவது சிறப்பு முடியாத பட்சத்துல ஒரு வேளையாவது சுத்தபத்தமா குளிச்சுட்டு வீட்டுல வந்து பூஜைகளை செய்து மணியோசை ஒழிக்க செய்து வீட்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் இதனால வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் இது நம்ம எல்லாரும் சொல்றதா நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வியாழ பகவான் அதாவது குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது எல்லாருக்கும் சொல்றீங்க நமக்கு வந்து பணம் வரணும் நம்ம சந்தோஷமா இருக்கணும் சகல விதங்களையுமே சௌபாக்கியம் உண்டாகணும்னா நம்ம எடுத்த உடனே மகாலட்சுமி தாயாரையும் குபேர கடவுளும் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க ஆனா அவங்க தரக்கூடியவர் இவர் இருந்தாலே போதுங்க உங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு குறையும் இவரால் தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும் அதனாலதான் வந்து குரு பகவான் நம்ம பொன்னவன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட ரீதியா அழைப்போங்க சொந்த சொந்தக்காரனான பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய குரு பகவானுடைய அருள் வேணும்னா வியாழக்கிழமைகளை வழிபாடு செய்யுங்க உடனே குரு பகவானுக்கும் நம்மளுடைய பல பேருக்கு வந்துட்டு வித்தியாசம் தெரியறது இல்லை ஆனால் குரு பகவான் இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள் பொன்னிறம் குங்குமப்பூ கலர்ல இந்த கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கல் மாணிக்கம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமைகள் மற்றும் திங்கட்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் விஷ்ணு குரு பகவான் குரு தட்சிணாமூர்த்தி அதே போல நீங்க அணு தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் குருவே நமக இது வந்து நூத்தி முறை சொல்லுங்க முடிஞ்சா உங்க கைப்பட எழுதி பாக்கெட்ல வச்சுக்கோங்க பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுடைய பர்ஸ்ல ஏதாவது ஒரு இடத்துல வைங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா நூத்தி முறை எழுதி ஒரு பேப்பர்ல மடிச்சு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல அந்த ட்ராயர் இருக்கு இல்லைங்களா அந்த இடத்துல வச்சுக்கோங்க அதே போல வியாழக்கிழமைகளில் விரதம் இருக்கிறது சிறப்பு அந்த நாளில் கட்டாயம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தணும் பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்தில் மஞ்சள் நிற பூக்களை தலையில் சூடிக்கோங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா திருநீர் போல நெத்தியில் வச்சுக்கோங்க இதோட நீங்கள் வழிபாடு செய்யறதுக்கு கோவிலுக்கு போகணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆலங்குடி குரு பகவான் கோயில் தஞ்சாவூர்ல அதே போல திருநீலக்குடி குரு பகவான் கோயில் திருச்செந்தூர் முருகன் கோவில் குருவுடைய அருளை பெறுவதற்கு நாய முரு முருகனை வழிபாடு செய்யணும்னு கேட்குறவங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க குருவுடைய வடிவமாகத்தான் அங்கே வந்து திருச்செந்தூரில் அருள் பாலிக்கிறார் முருகப்பெருமான் ஸோ குருவுடைய சக்திக்கு துணை வரக்கூடிய தெய்வம்னாக்கா முருகப்பெருமான் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய போலாங்க திருவேட்காடு கருமாரியம்மன் கோவில் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும் இது கூடவே பெண்களுக்கான பலன்களை சொல்கிற மன அமைதி ஆன்மீகம் பெண்களுக்கு இந்த காலகட்டங்கிறது மிகவும் சொந்த சாந்தத்தை கொடுக்கும்ங்க வீட்ல அரசி போல வாழ்க்கை கிடைக்கும் வீடு சூழல் சந்தோஷத்தை கொடுக்கும் பாசம் நிறையும் அதே போல சுக கிடைக்கும் பிள்ளை பெரு பாக்கியம் கிடைக்கும் பெண்களுக்கு பிள்ளை வரம் கண்டிப்பா கிடைக்கும்ங்க சமூக வட்டம் விரிவாகுது உறவுக்காரங்க மத்தியில மதிப்பு மரியாதை அதிகமாகும் வாழ்க்கை துணை கிட்ட ஆதரவு பெருகும் கணவருடைய ஆதரவு அன்பு அதிகமா வரக்கூடிய நேரம் இது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலம் விவசாயத்தில் பெரும் முன்னேற்றம் பார்ப்பீங்க மழை வளம் உழவு தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க விவசாய நிலம் விற்கிறதோ வாங்கிறதோ நல்ல லாபத்தை கொடுக்கும் அரசு தரப்புல இருந்து அரசாங்க திட்டங்கள்ல உதவிகள் கிடைக்கும் இதை அடுத்து மேஷ ராசியில கூலி வேலை செய்யறீங்களா இல்ல ஒருத்தர் கீழே வந்து ஒரு கம்பெனிலயோ எங்கேயோ ஒரு இடத்துல தொழிலாளர்களை வேலை பாக்குறீங்க அப்படினாக்கா தொழிலாளர்களுக்கு வேலை பளு இருக்கும் ஆனா அதே சமயம் சம்பளம் அதிகமாக உழைப்பு கேற்ற உயர்வு உண்டுன்னு சொல்றேங்க புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஆல்ரெடி செய்யக்கூடிய வேலை வந்துட்டு பிடிக்கல இல்ல எனக்கு வேலையே இல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா கட்டாயம் முயற்சி பண்ணுங்க நல்ல வேலை அமையும் அதே போல ஆல்ரெடி ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும் இதுல உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகும் வீடு கட்டுறதுக்கு கடன் கிடைக்கும் அதே போல அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க பதவி உயர்வு பாராட்டு மதிப்பு அதிகமாகும் உங்க உயர்ந்து பேசப்படும் நீங்க இடமாற்றம் பதவி கிடைக்கிறதுக்கு நல்ல அதே போல அரசியல் அரசு தொடர்பான வேலைகள்ல வெற்றி உண்டு தனியார் துறை ஊழியர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா சம்பள உயர்வு பதவி உயர்வுகள் வெளிநாட்டுல வேலை மேலாளர்கிட்ட பாராட்டு நிறுவன மாற்றம் அது வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறது எல்லாமே பாசிட்டிவா நடக்கும் பிசினஸ் கூட உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் கேஸ் எட்டு பன்னெண்டாம் வீடுகள் மீது விழுவதனால கோர்ட்டு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்ப்பு கொடுக்கும் நீண்ட கால கேஸ் வழக்குகள் உங்களுக்கு இப்ப முடிவு கொடுக்கும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் பயப்பட வேண்டாம் அதே உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய அதே போல உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய உறவுகள்னு பார்த்தீங்கன்னா தாய் மனைவி பிள்ளைகள் தந்தை குரு ஆன்மீக நபர்கள் இவங்க எல்லாம் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய உறவுகள் கவனமா இருக்கக்கூடிய உறவுகள் அதே போல தொழில பங்குதாரர்கள் இருக்காங்க இல்லையா அவங்க கிட்ட எல்லாம் வந்து உஷாரா இருக்கணும் குடும்பத்துல பெண்கள் மற்றும் மூத்தவர்களுடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு பெரும் பலத்தை சேர்க்கக்கூடிய இடம் இதோட நீங்க வாழ்நாள் முழுவதும் மாத்திக்க வேண்டிய பழக்க வழக்கம்னு கேட்டீங்கன்னா கோபத்தை குறைச்சிக்கணும் ஆத்திரத்தை குறைச்சிடணுங்க உடனே முடிவெடுக்கிறது இருக்கவே கூடாது பழகட்ட யோசனை இருக்கணும் பொறுமையா ஒவ்வொரு விஷயத்தையுமே நகத்துறீங்கன்னா மேஷத்தை வந்து ஒருத்தர் வீழ்த்த முடியாது நீங்க தோல்விங்கிறத என்னைக்குமே பார்க்க மாட்டீங்க அதே போல ஆன்மீகத்துல மனம் போகணும் வழிபாடு அதிகமா பண்ணணும் பொறுமையா இருக்கணும் திட்டமிடக்கூடிய திறனை நீங்க வளர்த்துக்கணும் ஓகேங்களா சோ உங்களுடைய குணம் அப்படின்னாக்கா நீங்க ஒரு நெருப்பு ராசி செயல் தைரியம் நீங்க பிறவியிலேயே செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கு போராடக்கூடிய வலிமை பெறக்கூடிய தலைமை பண்பு பிறவியிலேயே இருக்கு அதாவது மேஷ ராசி ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாக்கா யாருன்னா பார்க்க மாட்டீங்க எல்லாத்துலயுமே முதன்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க தன்னம்பிக்கை தைரியத்தோடு செயல்படுவீங்க முன்னாடி முன்னாடி இருக்கணும்னு சொல்லிட்டு மத்தவங்களை வந்து வீழ்த்திடலாம் அப்படின்லாம் நினைக்க மாட்டீங்க உண்மையா உழைப்பை போட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்க மத்தவங்களை குணம் படைத்தவங்க நல்ல மனசுக்காரையா வேணா கொஞ்சம் கோபம் வரும் அடிக்கடி கோபப்படுறது அவசரம் காட்டுறது இதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கணும் ஆனா மனசு நல்லது உழைப்பு போராட்டம் நிறைந்தவங்க தொழில் செய்யக்கூடிய திறமை சுயமா நிற்கக்கூடிய சக்தி எப்பவுமே அதிகம் இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி யாரு செவ்வாய் இப்போ இந்த மாற்றம் தரக்கூடிய அமைப்பு குரு பகவான் சோ குருவும் செவ்வாயுடைய உறவு ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு செவ்வாய்ங்கிறது உங்க அதிபதினு சொல்லிட்டேன் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த இரண்டு கிரகங்களுமே நட்பு கிரகங்கள் அதனால செவ்வாயுடைய செயல்பாடும் குரு பகவானுடைய ஞானமும் சேர்த்து உங்களுக்கு பெரும் சக்திகள் நாட்களா செயல்படுது புத்திசாலி வெற்றியாளர்களா மாற போறீங்க ஒட்டுமொத்தமா இந்த குரு பேச்சு மேசராசிகளுக்கு மன அமைதி வீடு பாக்கியம் தொழில் உயர்வு செல்வ வளர்ச்சி பிள்ளைகள் பாக்கியம் உங்களுக்கான நீதி நேர்மையை பெற்றுக் கொடுக்குது ஆண்களுக்கு தலைமைத்துவம் பெண்களுக்கு சாந்தம் விவசாயிகளுக்கு கூலி வேலை செய்யறவங்களுக்கு அதிர்ஷ்டம் அரசு ஊழியர்களுக்கு பிசினஸ் மேன்கள் எல்லாருக்குமே பெரிய முன்னேற்றம் குருவும் செவ்வாயும் நண்பர்களாய் இருக்கிறதுனால இந்த வருடம் முழுவதுமே போராட்டத்தில் வெற்றி செல்வத்தில் நிலைத்த நிலை ஆன்மீகத்தில் முயற்சியும் ஒட்டுமொத்தமாக மேஷம் சிறப்பாக இருக்க போறீங்க இதுதான் முன்னாள் சொல்லிட்டு உங்க வாழ்க்கையில பெரிய பாதுகாப்பு வட்டம் போல் குரு பார்வை செயல்பட போகுது எட்டு பத்து பன்னெண்டு சொல்லிட்டு இந்த மூணு கட்டங்களும் உங்களுக்கு அருமையா வேலை பார்க்குது நல்ல நிறைவான வாழ்க்கை அமையும் இது நாள் வரைக்கும் போராடக்கூடிய நிலையில இருந்தவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமைதியா போகும் நினைச்ச காரியங்கள்லாம் ஈஸியாக கிடைக்கும் அதாவது முன்னாடி எல்லாம் வந்து குரு பகவானுடைய முன்னாடி வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க சின்ன சின்ன விஷயம் கூட வந்து பார்த்தீங்கன்னா தடைபட்டு தாமதப்பட்டு கிடைக்குமோ கிடைக்காதோ இப்படிப்பட்ட ஒரு போராட்ட வாழ்க்கையா போயிட்டு இருந்துச்சு இல்லைங்களா அணுதினமும் போராட்டம் தான் இன்னைக்கு எழுந்து பார்த்தாக்கா என்ன பண்றதுன்னு கூட ஒரு குழப்பமான நிலையில கூட இருந்திருப்பீங்க ஆனா இனி அப்படி இருக்காது குரு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா சரி செஞ்சு கொடுத்து சீர் பண்ணி கொடுத்து சீரான வாழ்க்கையும் கொடுத்திருக்கார் ஓகேங்களா திரும்பவும் சொல்ற மேஷராசி ஆண்கள் அரசன் போல இருப்பீங்க மேஷராசி பெண்களா அரசி போல வளம் வருவீங்க விவசாயிகளா பெரும் லாபத்தை பார்ப்பீங்க அரசாங்க வேலையா பதவி உயர்வு உங்க மேல் அதிகாரிகளிட்ட பாராட்டு தனியார் துறையா சம்பள உயர்வு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும் பிசினஸ் பண்ண நினைக்கிறீங்களா நல்ல யோசனை வரும் அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அதே போல கோர்ட் கேஸ் வழக்கல் ஏதாவது இருக்கா நல்ல முடிவு கிடைக்கும் அதே போல ஏதாவது சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா கூட நீண்ட கால சிக்கல் கூட இப்ப தீர்வு பெறும் இதுல குறிப்பா மேஷத்திற்கு நான் சொல்ல வேண்டிய அட்வைஸ் பாத்தீங்கன்னா கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா எச்சரிக்கையை தரக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா சில மனுஷங்க அதாவது நட்புங்கிற போர்வைக்குள்ள வருவாங்க ஆனா அவங்க வந்து நரி கூட்டம் ஓகேங்களா சில நண்பர்கள் தான் சொல்றேங்க மற்றவங்களை நான் சொல்ல கிடையாது உங்களுக்கே தெரியும் இந்த நட்பு வந்து நமக்கு நினைக்காது இந்த நட்பால் நமக்கு வந்து பாதிப்புன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் புரியுதுங்களா அதே போல பிசினஸ் பார்ட்னர்ஸ் அது வந்துட்டு கூட்டு தொழில் செய்யறவங்க கூட தேவை கிடையாதுங்க இப்ப நீங்க ஒரு தொழில் செய்றீங்க உங்களுக்கு போட்டியா ஒருத்தவங்க தொழில் செய்யறாங்க அப்படின்னா கூட சரி தொழில் ரகசியங்களை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும் குறிப்பா அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டயுமே பகிர்ந்துக்காம இருக்கணும் யாரையுமே நம்ப கூடாது என்ன கேட்டா புரியுதுங்களா ஏன்னா செவ்வாய் அப்படின்னாவே கோபக்காரங்க நிறைய விஷயங்கள் வந்து பட்டுப்படான்னு பேசிடுவீங்க உங்க வாழ்க்கைங்கிறது கண்ணாடி மாதிரி தூக்கி பட்டுன்னு உடைச்சுறீங்க நல்ல அழகான வாழ்க்கை அமையும் உங்களுடைய முன்கோபத்தினால அவசர முடிவுனால நிறைய இடங்கள்ல தோல்வியே சந்திச்சிருப்பீங்க இது வந்து இல்லைன்னு உங்களால மறுக்கவே முடியாது சத்தியம் இது ஓகேங்களா இந்த பசங்க படத்துல பாக்கிட்டு கிழிச்சுக்கிறது காசை கீழே விழுந்துடும் ஜீவா பாரு கையை முறுக்குவான் பாருங்க கோபப்படுவான் பாரு சட்டையிழிச்சிருவான் பாரு கீழே விழுந்த காசை எடுக்க மாட்டான் பாரு இந்த மாதிரி சில நண்பர்களா இருக்கட்டும் சுத்து வட்டார ஆட்களாக இருக்கட்டும் ஏதாவது ஒரு வகையில உங்களை உசுப்பேத்திய சில பேர் குளிர் காஞ்சிட்டாங்க அதற்கு இனி வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வந்து வாழ்க்கை சீரழிஞ்சு போயிரும் விழிப்புணர்வோடு இருங்கன்னு சொல்றேன் குறிப்பா நிலம் முதலீடு இந்த ரெண்டு விஷயத்திலுமே தங்கம் வாங்கி வைக்கிற இந்த மூணு விஷயமே உங்களுக்கு எப்பவுமே வந்து பலன் கொடுக்கும் ஓகேங்களா அதை வந்துட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க இந்த பணம் போட்டு பணம் எடுக்கிறது இதெல்லாம் வந்து நிறைய வந்து பாதிக்கப்படுறதே வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க தான் மேஷ ராசிக்கு அடுத்தபடி விருச்சக ராசி பாதிப்பை உண்டாக்கும் ஓகேங்களா ஏன்னா உங்களுக்கு அதிபதி செவ்வாய் ஓகேங்களா ஆசைகள் நிறைய வரும் ரொம்ப வலுவானவங்க நீங்க அசுர வேகம் கொண்டவங்க உங்களுடைய வேகத்தை வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க தவறா பயன்படுத்திப்பாங்க அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் சோ எப்படி பார்த்தாலும் சரி குருவால குரு உங்களுக்கு நட்பு கரம் குருவால மேஷ ராசி சிறப்பா இருக்க போறீங்க இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கூடிய சிரமங்கள் விலக போகுது அதிர்ஷ்டத்தை பெருக்குவதற்கு அணு தினமும் படுக்கையில இருந்து எழுந்த உடனே ஓம் குரு போற்றி போற்றி இல்ல ஓம் குருவே நமக அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு படுக்கையிலிருந்து எந்திரிச்சுவாங்க பிரச்சனையே கிடையாதுங்க முடிஞ்சா குடும்பத்தோட குருஸ்தலம் ஆழங்குடி ஒரு முறை போயிட்டு வாங்க முடியாத பட்சத்துல தனியாவது ஒரு முறை போயிட்டு வாங்க குரு அருள் இருந்தா மட்டும்தான் திருவருள் உண்டு திருவருள் இருந்தா எதையும் சாதிக்க முடியும் நல்லதே நடக்கட்டும் இன்னொரு மந்திரத்தோட குருவுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டும் ஓம் ஆங்கிலிஷாய வித்மகே வசிஷ்ட புத்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதையா குரு அருள் அறிவு ஆன்மீகம் எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சி பெறட்டும் வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்